இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது செய்யப்படவுள்ள வலுசக்தி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உடன்படிக்கைகள் இலங்கைக்கே பாதிப்பாக அமையலாம் என்பதுடன் இறுதியில் இலங்கையின் இருப்பை இந்தியாவிடம் ஒப்படைக்கும் நிலைமையும் உருவாகிவிடலாம் என்றும் தேசிய சுதந்திர முன்னணி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணி அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඉන්දියානු මාධ්‍ය වලින් කර තිබෙන අනාවරණයන් අනුවත්, මොකද ඉන්දියානු මාධ්‍යවල ලංකාවෙන් අනාවරණය නොවුණු ගොඩක් තොරතුරු ඇතුළත් වෙලා තිබුණා පහුගිය දින කීපේ. ඇතැම් ඉන්දීය මාධ්‍ය වාර්තා කළා නරේන්ද්‍ර මෝඩි අග්‍රාමාත්‍යවරයා ශ්‍රී ලංකා සංචාරයේදී එක්දාස් නවසිය අසූහතේ ඉන්දු ලංකා ගිවිසුමට ගිවිසුමෙන් පසුව ඉන්දියාවට වඩාත් වැදගත් වන ගිවිසුමකට අත්සන් තබනවා ඒ ආරක්ෂක සහයෝගිතා ගිවිසුමක් කියලා. ඒ වගේම එම මාධ්‍ය පෙන්වා දී තිබුණා නැගී එන චීන මිලිටරි බලයට මුහුණ දීම සඳහා මෙම ආරක්ෂක ගිවිසුම ඉවහල් වනු ඇතැයි ඉන්දියානු මාධ්‍ය මගින් විශ්වාසය පළ කොට තිබුණා. එතකොට දැන් අපි හොයලා බැලුවා මේ තාම තීරණාත්මක ගිවිසුම් පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා නැහැ, මහ ජනතාව දන්නේ නැහැ, ආණ්ඩු පක්ෂය හෝ විපක්ෂයේ මන්ත්‍රීවරු දන්නේ නැහැ අන්තර්ගතයේ මොනවද තියෙන්නේ කියලා. අමාත්‍ය මණ්ඩලයට දීලා තියෙන්නේ පොඩි බ්‍රීෆින් නෝට් එකක් විතරයි. ඒ කියන්නේ සංක්ෂිප්ත පැහැදිලි කිරීමක් විතරයි. ඒ සංක්ෂිප්ත සටහනකින් පුළුවන් ද මේ ගිවිසුම් වලින් වෙන්නේ රටට යහපතක්ද අයහපතක්ද කියලා කෙනෙකුට නිගමනයකට එන්න. ඔය සංක්ෂිප්ත සටහන් වලින් කරන්නේ ඒකේ තියෙන මොන හරි ධනාත්මක කාරණයක් තියෙනවා නම් ඒක අතිශයෝක්තියෙන් හුවා දැක්වීම පමණයි.
රනිල් වික්‍රමසිංහ ගියා ඉන්දියාවට. ඉන්දියාවත් එක්ක යම් අවබෝධතා ගිවිසුමක්, එකඟතා ගිවිසුමකට එළඹුණා. රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා ගොස් අත්සන් කරපු ගිවිසුම මොකද්ද? ඉන්දියාව සමග විදුලි රැහන් පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග තෙල් සහ ගෑස් නල පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග මුදල් ඒකකයෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග සංස්කෘතිමය ලෙස සම්බන්ධ වූ ජනතාවක්, ඉන්දියාව සමග ගුවනින්, ගොඩබිමින්, මුහුදෙන් සම්බන්ධ වූ රටක්. මොකද්ද වෙන්නේ? ප්‍රශ්නයක් නැද්ද? ප්‍රශ්නයක් තිබෙනවා.
ඔව්, අනුප්‍රාප්තික ජනාධිපතිවරයාට එහෙම ජනවරමක් ලබා දීලා නැහැ. ඒ වගේම මේ ජාතික ජනබලවේග ජනාධිපතිවරයාටත් එහෙම ජනවරමක් ලබා දීලා නැහැ. ඔවුන්ගේ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කරපු මැතිවරණ ප්‍රකාශනයේ, ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ කොතනකවත් සඳහන් වෙන්නේ නැහැ ඔවුන්ම මේ හෙලා දැකපු. මොකද රනිල් වික්‍රමසිංහ අත්සන් කරලා ආවේ ඒකාබද්ධ නිවේදනයක්, ජොයින්ට් ස්ටේට්මන්ට් එකක්. දැන් මෙතන අත්සන් කරන්නේ ජොයින්ට් ස්ටේට්මන්ට් එකේ තිබ්බ කරුණු වලට අදාළ ගිවිසුම්.
நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் செய்யப்பட்ட இலங்கை இந்திய உடன்படிக்கையை விடவும் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான உடன்படிக்கையில் கையெழுத்திட உள்ளதாகவும் அது பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான உடன்படிக்கை என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேபோன்று மேலோங்கும் சீன இராணுவ பலத்திற்கு முகங்கொடுக்கும் வகையில் இந்த உடன்படிக்கை அமையும் என்றும் இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த தீர்மானம் மிக்க உடன்படிக்கை தொடர்பான தகவல்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படவில்லை.
அன்று அனுரகுமார தரப்பினரால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க இருந்தபோது கையெழுத்திட்ட கூட்டு உடன்படிக்கையில் இருந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையிலேயே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையெழுத்திடவுள்ளார். இந்த விடயத்தில் ஜேவிபி முன்னர் இருந்த நிலைப்பாட்டில் இருந்து முற்றிலும் மாறியுள்ளது. வலுசக்தி உடன்படிக்கை ஊடாக இலங்கை வலுசக்தியில் இந்தியாவை நம்பியிருக்கும் நிலைமை உருவாகும். இறுதியில் இந்தியாவின் இன்னும் ஒரு மாநிலமாக இலங்கை மாறும் நிலைமையும் ஏற்படலாம். அதே போன்று பாதுகாப்பு தொடர்பான உடன்படிக்கை மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கால இலங்கை இந்திய உடன்படிக்கையை விடவும் பெரிய காட்டிக் கொடுப்பாக அமைந்துவிடும். இதனால் திருட்டுத்தனமாக செய்து கொள்ளப்படும் இவ்வாறான உடன்படிக்கைகளால் எதிர்கால சந்ததிக்கே பாதிப்பு ஏற்படும். இறுதியில் தவிர்க்க முடியாதவாறு இலங்கையின் இருப்பை இந்தியாவிடம் ஒப்படைக்க நேரிடும். இந்தியாவின் அனுதாபத்தில் இயங்கும் நாடாக இலங்கை மாற்றமடையலாம். அடுத்த பெறுபேறாக சிக்கினுக்கு ஏற்பட்டதை போன்று இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக இலங்கை மாற்றமடையலாம். அதே போன்று அடுத்தவரின் யுத்தத்திற்கு பலியாகும் நாடாகவும் மாறலாம். இதனால் மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.